ஈரானில் விலைவாசி உயர்வை கண்டித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள பஜார் ஒன்றில் போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசாருக்கிடையே மோதல் ஏற்பட்டது. போராட்டக்காரர்கள் போலீசார் மீது கண்ணீர் புகை குண்டு வீசியதால் அங்கு பதற்றம் நிலவியது. ஈரானில் விலைவாசி உயர்வு காரணமாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர மாதம் தோறும் நபர் ஒருவருக்கு 1 கோடி ரியால் மதிப்பில் மின்னணு உணவு உதவி வழங்க அரசு முடிவு செய்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இதனை மக்கள் பணமாக மாற்ற முடியாது. அதற்கு பதிலாக குறிப்பிட்ட மளிகை கடைகளில் பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. ஈரானில் நடந்து வரும் போராட்டத்தில் இதுவரை 25 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.